முத்தாமணியே போற்றமுறேலாய் எற்றமே குன்னம் குலத்தில்
ரொம்ப ஸ்பெஷல். நிறைய பேருக்கு தெரியும் நரசிம்மர் அப்படின்றது வந்து லக்ஷ்மி நரசிம்மரை வேண்டுறது எவ்வளோ நல்லது அப்படின்னு. இன்றைக்கும் நான் வந்து நெய் தீபம் போடுறதுக்கு தான் வந்தேன்.
perumal கிட்ட போகும்போது இதை கொடு இதை கொடுன்னு கேட்டுட்டு போனோம்னாக்கா நடக்காது. நம்ம வந்து சரி இது வந்து நல்லதாக நடக்கணும் அப்படின்ற ஒரு இதில் தான் போய் நம்ம போய் பெருமாளை சேவிக்கிறோம்.
போன வாரம் சனிக்கிழமை நான் இங்கே வந்து கோவிலுக்கு வந்துட்டு perumal சேவிச்சுட்டு போனேன். போகும்போது தெருவில் பசங்க பந்து விளையாடிட்டு இருந்தது. அந்த பந்து பட்டு எனக்கு முகம் வந்து டேமேஜ் ஆகி போச்சு. கீழே விழுந்ததில் இந்த பக்கம் அடிப்பட்டதை ஒழிய மற்றபடி எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸ்கேன் எல்லாம் perumal சேவிச்சுட்டு போனதுனால தான் எனக்கு அந்த ப்ராப்ளம் சரியாக போச்சு.
முத்தாமணியே போற்றமுறேலாய் எற்றமே குன்னம் குலத்தில் பிறந்து நீ புட்டீபுரங்களை கொள்ளாமல் போகாதே.
என் பேர் ஸ்வேதா, நான் சாலிகிராமம்லேருந்து வரேன். இந்த கோயிலுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு நாலு வருஷமாக வந்துட்ருக்கோம். ரொம்ப பழமையான கோயில், ரொம்ப அற்புதமான கோயில். ஸோ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் இருக்கிற அத்தனை சன்னதியும் இங்கே இருக்குது.
இந்த கோயில் நான் பதினெட்டு வருஷமாக வந்துட்டுருக்கேன். நல்லா சக்தி வாய்ந்த perumal எல்லாருமே. ஹயக்ரீவர் வந்து நல்லா படிப்புக்கெல்லாம் கொடுக்குறவர் ஹயக்ரீவர். எல்லோரும் இங்கே வந்து லட்சார்ச்சனைலாம் பண்ணிவிட்டு எல்லாம் நல்ல மார்க் எடுத்து நல்லா எல்லாம் யூஎஸ்ஸு அது மாதிரி வெளியூர்லாம் போயிருக்காங்க இங்கே வந்து இது பண்ணி.
ஸோ perumal தாயார், அதே மாதிரி ஆஞ்சநேயர், லக்ஷ்மி ஹயக்ரீவர் எல்லா கோயில்லையும் அந்த சன்னதி இருக்காது. ஸோ பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, அவங்களுக்கு வந்து நல்ல படிப்பு வரணும் அப்படின்னா இந்த கோயிலில் வந்து கண்டிப்பாக லக்ஷ்மி ஹயக்ரீவரை வந்து சேவிக்கலாம். அதே மாதிரி லக்ஷ்மி நரசிம்மருக்கு தனி சன்னதி இருக்குது. அண்ட் சக்கரத்தாழ்வார் அண்ட் narasimher அதுவும் ஒரு சன்னதி இருக்குது.
சக்தி வாய்ந்த perumal, அயக்ரீவரும் சக்தி வாய்ந்த அயக்ரீவர், படிப்புக்கு அதிபதி. அதனால் அதே மாதிரி சுதர்சன சக்கரம் அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. எல்லா கோயில்லையும் இருக்காது, நம்ம கோவிலில் இருக்குது. அதுக்கு வந்து வருஷா வருஷம் ஹோமம் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஹனும ஜெயந்தி பண்ணுறாங்க. அப்புறம் வந்து இது ஹயக்ரீவர் லட்சார்ச்சனை வருஷா வருஷம் பசங்க படிக்கிறதுக்காக பண்ணுறாங்க. இது எல்லாமே ரொம்ப சிறப்பாக நடக்கிறது.
எனக்கு தெரிஞ்ச இந்த perumal ரொம்ப வச வரப்பிரசாதி. எது நம்ம வேண்டுன்னு நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கிறது. அதுவும் வந்து இருக்க இங்கே வந்து எல்லா சன்னதியும் இருக்குது. ஹயக்ரீவர் சன்னதி, நரசிம்மர் சன்னதி, சக்கரத்தாழ்வார் சன்னதியெல்லாம் இருக்குது. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். போன வாரம் சனிக்கிழமை நான் இங்கே வந்து கோவிலுக்கு வந்துட்டு perumal சேவிச்சுட்டு போனேன். போகும்போது தெருவில் பசங்க பந்து விளையாடிட்டு இருந்தது. அந்த பந்து பட்டு எனக்கு முகம் வந்து டேமேஜ் ஆகி போச்சு. கீழே விழுந்ததில் இந்த அடியெல்லாம் அதில் தான் கீழே விழுந்ததில் இந்த பக்கம் அடிப்பட்டதை ஒழிய மற்றபடி எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸ்கேன் எல்லாம் perumal சேவிச்சுட்டு போனதுனால தான் எனக்கு அந்த ப்ராப்ளம் சரியாக போச்சு. அதனால் இது மாதிரி வரப்பிரசாதி perumal எங்கேயும் பார்க்க முடியாது. கண்டிப்பாக எல்லோரும் வந்து perumal உற்சவம் எல்லாம் இங்கே எல்லா உற்சவமும் ரொம்ப நன்னா நடக்கும். எல்லா உற்சவமுமே நன்னா நடக்கும். பகல் பத்து ராப்பத்து எல்லா உற்சவமும் நன்னா நடக்கும். இப்போ கூட இந்த மாதம் பதினொன்றாம் தேதியிலேருந்து உற்சவம் ஆரம்பம். அவசியம் எல்லாரும் வந்து perumal சேவிக்கணும்னு அந்த perumal ச பெருமாள்கிட்ட கேட்டுக்கிறேன். எல்லாரும் சோ சௌக்கியமாக இருக்கணும்.
என்னோடய லைஃப்பில் மேடம் நிஜமாலே என்னோடய பக்திக்கு இதுவானது மெயினாக இந்த கோவில் தான். நான் வந்து பிறந்து வளர்ந்த எல்லாமே திருவல்லிக்கேணினா கூட இந்த கோயிலோட ஒரு ஸ்பெஷல் இது இருக்குது எனக்கு. இன்னொன்று ஸ்பெஷலாக சொல்லணும்னா, நடுவில் ரெண்டு வருஷம் நான் அடையார் போயிருந்தேன். அப்பயும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்ச போதெல்லாம் வந்து சேவிச்சுட்டு இருப்பேன். இந்த கோயிலில் ரொம்ப இம்பார்ட்டண்ட் என்னென்னா, பட்டாச்சாரியார் ரெண்டு பேரும் ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருப்பாள். இந்த சமயம் அந்த சமயம்லாம் கிடையாது, எப்போ வந்தாலும் இது பண்ணி பண்ணுவாள். அப்புறம் சுவாதி சுவாதி இங்கே திருமஞ்சனம் நடக்கும். அப்புறம் இங்கே கமிட்டியும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா. எல்லாமே எல்லாமே ரொம்ப இதுவாக போயின்னு இருக்குங்க.
சக்கரத்தாழ்வார் அதே மாதிரி நல்ல இது. சக்கர சுதர்ஷன ஜெயந்தி இங்கே பண்ணுவோம். எல்லாம் நல்லபடியாக எல்லாருக்கும் நல்லா நடந்திருக்கு. இங்கே கருட பகவானுக்கு வந்து அர்ச்சனை பண்ணினா கல்யாணம் ஆகாத கல்யாணம் ஆகும். இங்கே ரோகிணி கிருஷ்ணர் சன்னதி இருக்குது. அங்கே வெண்ணெய் சாத்தினா குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பேன். எந்த கோவிலும் இல்லாத இங்கே தாயார் சன்னதி தனியாக கிடையாது. இங்கே இதில் தான் இருக்குது.
சின்ன வயசுலேருந்தே இங்கே தான் இருக்கேன். இந்த கோயில் வந்து ஒரு பழமை வாய்ந்த கோயில். அதாவது அஜிந்தாண்ட இருக்க perumal கோயில்னால் தெரியாத ஆளே இருக்காது. கிட்டத்தட்ட வர வர கூட்டம் அதிகமாகிக்கின்னு பக்தர்களோட வரவு அதிகமாக இருக்குது கோயிலுக்கு. ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே இந்த கோயிலில் ஒரு அதே போல் அந்த tirupati யில் எப்படி பண்ணுறாங்களோ அதே இதுவாக இவங்களும் அதை முன்னெடுத்து பண்ணி பக்தர்களையும் ஒரு நல்ல இதுவாக வந்து அந்த காலில் அர்ச்சனை பண்ணுறது, இங்கே அபிஷேகம் நடத்துறது எல்லாமே அங்கே எப்படி பண்ணுறாங்களோ அந்த இதுவாக பண்ணுறாங்க. இங்கே வர்றது எங்களுக்கு ஒரு மன மன நிறைவாக இருக்குது, ஒரு சந்தோஷமாக இருக்குது. கடவுள் நம்பிக்கையாக வரவங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்குதுன்னே சொல்லலாம்.
பக்கத்துலேயே இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குன்னு தெரியாது. இவ்வளோ நிறைய வைஷ்ணவ சன்னதி இருக்குன்றம்போது அது ரொம்ப திருப்தியாக இருந்தது பார்க்க. ஸோ ரொம்ப அழகான கோயில், ரொம்ப சந்தோஷம். இந்த கோயிலுக்கு எப்போ வந்தாலும் ஒரு திருப்தியாக இருக்கும். நிறைய பேருக்கு தெரியும் narasimhar அப்படின்றது வந்து லக்ஷ்மி நரசிம்மரை வேண்டுறது எவ்வளோ நல்லது அப்படின்னு. இன்றைக்கும் நான் வந்து நெய் தீபம் போடுறதுக்கு தான் வந்தேன். ஸோ லக்ஷ்மி நரசிம்மரை ரெகுலராக சேவிக்கணும் எல்லாரும். எந்த விதமான கஷ்டம் இருந்தாலும் தீரும். ஸோ வரப்பிரசாதி.
இந்த கோயிலோட விசேஷம் என்னென்னா, இப்போ எல்லா சன்னதி இருக்கா. அப்புறம் தாயார் perumal தாயாரோட இருக்கா, ஆஞ்சநேயர் சன்னதி, அப்புறமா இப்போ ஹயக்ரீவர் சன்னதி, அப்புறமா நரசிம்மர் சன்னதி, சக்கரத்தாழ்வார் சன்னதி. இன்னொரு பெ- பெரிய விசேஷம் என்ன, இங்கே எல்லா ப- ஆழ்வார்களும் திருநட்சத்திர உற்சவம் நடக்கும் ஆஸ்தானத்தில். அப்புறம் ப- ம- ஏப்ரல் மாதத்தில் பிரம்மோற்சவம் நடக்கும். அப்புறமா வந்து இங்கே பிப்ரவரி மாதத்தில் அயக்ரீவர் லட்சார்ச்சனை பண்ணுவாள். இங்கே ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், இதை சுற்றி இருக்கிற ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் வருவாள். பேசிக்கலி பார்த்தீங்கன்னா ஆறு பேட்சாக பண்ணுவாள். கார்த்தால மூணு பேட்ச், சாயங்காலம் மூணு பேட்ச்சு. ஸோ அது ஒரு வி- விசேஷமான இது. தேசிகர் உற்சவம் நடக்கும் இங்கே. அதை தவிர்த்து வருஷத்தில் மூணு நாள் perumal வந்து வீதி உலா வருவார். ஒரு நாள் வந்து பாரி வேட்டைன்னு, அப்புறம் வந்து ப- தமிழ தோட்ட உற்சவம், அப்புறமா வந்து ப- இது மூணு மூணு நாள் வருவார். எட்டு மணிக்கு கார்த்தால இங்கேருந்து perumal புறப்பட்டாருன்னா திரும்ப காலம் வரத்துக்கு ராத்திரி ஒம்பது மணி ஆகிடும். ரொம்ப சக்தி வாய்ந்த பெ perumal எல்லாருமே.
அதாவது perumal கிட்ட போகும்போது இதை கொடு இதை கொடுன்னு கேட்டுட்டு போனோன்னாக்கா நடக்காது. நம்ம வந்து சரி இது வந்து நல்லதாக நடக்கணும் அப்படின்ற ஒரு இதில் தான் போய் நம்ம போய் பெருமாளை சேவிக்கிறோம். இது சேவிச்சுட்டு வரும்போது மனசுக்கு ஒரு திருப்தி இருக்குது. அதாவது பெருமாளை சேவிக்கிறதுனால நம்ம இது எல்லாமே முடிஞ்சிடாது. பெருமாளை எதுக்கு சேவிக்கிறோம் அப்படின்னாக்கா, போய் சேவிச்சோன்னாக்கா நம்மளுக்கு வர பிரச்சனைகளை எதிர்கொண்டு ஃபேஸ் பண்ணுறதுக்கு உண்டான தைரியத்தை perumal கொடுப்பார். அந்த ஒரு காரணம்தான் தவிர மற்றவங்க வந்து பெருமாளுக்கு போனியே அதை கொடுத்துட்டாரா இதை கொடுத்துட்டாரா அப்படின்னு கேட்குறதெல்லாம் இல்லை. அதாவது அந்த காலத்தில் வந்து அவ்வளோ பெரிய கோயில் எதுக்கு கட்டினாங்க? உள்ளே போயிட்டு உட்காந்து அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணுறதுக்கு. இது சிட்டி லைஃப்பில் எல்லாம் குறைஞ்சி போச்சு. உள்ளே ஒரு சன்னதி, ஒரு நாலஞ்சு சன்னதி, ஒரு சின்ன கோவில் அப்படின்ட்டு. கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்ன்றது பழமொழி. அதனால் எல்லா ஊர்லேயும் ஒரு கோவில் வேணும். கோவிலில் போய் உட்காந்து நீங்கள் எந்த அளவுக்கு தியானம் பண்ணுறீங்களோ, உங்கள் மனசு ஒருநிலைப்படுத்தி தியானம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எப்பேற்பட்ட ப்ராப்ளத்தையும் ஓவர் கம் பண்ண முடியும்.
யார் ஒருத்தர் தனியாக ஒரு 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 மனுஷா ஒரு கோவிலுக்கு யாராவது ஒருத்தர் தனியாக வந்தால் கூட கும்பல் வந்தால் தான் நான் சடாரி சாதிப்பேன் தேர்த்தம் கொடுப்பேங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அதுவும் இந்த கோவிலில் கொடுக்குற பிரசாதம் மாதிரி எங்கேயுமே வாங்க முடியாது. நீங்கள் பிரசா அதையும் சொல்லணும், பிரசாதம் வாங்க முடியாது. ஒரு உற்சவம் நடந்துட்டு இருக்கும்போது பிரசாதம் கொடுத்துட்டு இருக்கும்போது சில பேர் வெளியில் நிற்பா. வெளியே நிற்கிற வாரையும் உள்ளே கூப்பிட்டு அவளுக்கு கொடுக்காம இருக்க மாட்டாள். இது இந்த கோவிலில் ரொம்ப எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்குற கோவிலில் இந்த கோவிலில் ரொம்ப விசேஷமாக அது நடக்கிறது. மற்றபடி perumal எல்லாரையும் நன்னா வச்சுக்கணும், அவ்வளோதான்.
நான் என்றைக்குமே பெருமாள்கிட்ட இது வேணும்னு கேட்டது கிடையாது. பட் நான் சொன்ன மாதிரி கோயிலுக்கு வந்து நம்மளுக்கு கடவுளை உணர முடியணும். அது ஒரு திருப்தியான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். கோயிலுக்கு போனோம், ஒரு மென்டல் பீஸ் இருந்தது, ஒரு சந்தோஷம் இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வரலாம். நான் வந்து இது வேணும் அது வேணும்னு நான் என்றைக்கும் கேட்டதில்லை. கடவுள் என்றைக்குமே எது நம்மளுக்கு பெஸ்ட்டோ அதை அவர் கொடுப்பாரு, கேட்காமே அவர் செய்வார்.